கன்னி ராசி லக்னத்திற்கு 2024ஆம் ஆண்டிற்கான பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம். கன்னிக்கு கனிவான காலம். அம்மா கன்னி ராசிக்கு தான் அந்த பலன் சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது தெரியுது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாக கன்னிக்கு வந்து பலன்களே வந்து கவனம் அதிகவனம் அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா கன்னி ராசி உங்களுக்கு ஆகாத ராசியாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. கிரக நகர்வுகள் அப்படி இருந்தது. இந்த ஜோதிடமே வந்து வாழ்வியலின் வானவியல் அறிக்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் இப்படி நடக்கும், நீங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படின்னு தான் வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து அறிவுறுத்துறோம் அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியில வந்து சீக்கிரமா எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆகக்கூடியவர்கள், அதே போல நம்பி ஏமாந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னை வந்து எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க, அப்ப யார்கிட்டதான் வந்து நான் உண்மையா பழகிறது. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து நிறைய பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. இவங்களை போலவே மற்றவங்க இருக்கணும்னு அதையே எதிர்பார்க்க முடியாது. 5 வரலும் ஒன்னா இருக்கா? அதனால இந்த காலகட்டம் நண்பர்கள் கிட்ட எல்லாம் வந்து ஒரு சில குறைகள், ஏற்றத்தாழ்வுகள் அதெல்லாம் இருந்ததுன்னா அனுசரித்து கொண்டு சென்றணும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சனி 6 என்ற இடத்தில் சிறப்பாக வந்து அமர்ந்திருக்கிறார். கன்னிராசிக்கு 6ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி வந்து சகாய சனியாக உங்களுக்கு உதவி புரிய இருக்கிறார். ஏன்னா 6இல் சனிக்கு ரொம்ப சிறப்பான இடம். ஏன்னா அசுப கிரகங்களுக்கு 6ஆம் இடம், அதுவும் 6 என்பது வந்து வெற்றி ஸ்தானமும் கூட சொல்லலாம். இது வரைக்கும் தொழிலே இல்லாமா நாங்களும் வந்து எத்தனை தொழிலுக்கு தான் நாங்க முயற்சி செய்கிறது, நான் ஒரு படிப்பு படித்தேன் ஆனா சம்மந்தமே இல்லாம ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் வந்து சிறப்பான வேலை வாய்ப்பு இருக்கு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. ஏன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் 7இல் இருக்கக்கூடிய ராகுவும் ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மையை கொடுத்துரும். இந்த கேது நம்ம ஏதாவது செய்ய போனா கூட அதை செய்ய விடாத அளவுக்கு ஒரு சோம்பலையும் சுணக்கத்தையும் தந்துரும். அதனால இந்த வருடம் 4 மாத காலங்கள் சோம்பலை மட்டும் குறைத்து ஊக்கமுடன் முயற்சி பண்ணுங்க, உழைப்ப போடுங்க. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்ட உடனே உடனே வேலை கிடைக்கிறேன்னு உட்கார்ந்துடாதீங்க. திரும்ப திரும்ப உங்க முயற்சிகளை போடும் பொழுது உங்களுடைய ஏக்கங்கள் தீர்ந்து வாழ்வின் ஏற்றத்திற்கான ஏணிப்படிகளில் ஏறக்கூடிய காலகட்டம் கன்னிக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கன்னி ராசியில வந்து இருந்தவர்களுக்கு ஒரு 4 மாத காலங்கள் தான் உங்க முயற்சிகளை வந்து சிறப்பாக திட்டமிடல் செய்து நீங்க செயல்படுத்தும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல குரு அழகாக பெயர்ச்சியாகி உங்களுக்கு பலவித லாபங்களையும் நன்மைகளையும் தரவிருக்கிறார். உங்களுக்கே வந்து ஒரு பொலிவு, ஒரு தேஜஸ் இதெல்லாம் வந்துடும். இந்த கேது கொடுத்த குழப்பத்தை எல்லாம் நீக்குவதற்கு இந்த குருவினுடைய சிறப்பான பார்வை உங்களுக்கு வந்து பூஸ்டப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதனால நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா கன்னிக்கு வந்து தொழில வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமையை அடையணுன்ற ஒரு உந்துதல் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா என்னுடைய லக்னாதிபதி 1, 10 கூடையவர். அப்ப எப்படி இருக்கும்? சிந்தனை நோக்கிய செயல்பாடுகள் எல்லாம் தொழிலை சார்ந்தே இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், இந்த தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழில் செய்யணும், அறிவுத்திறன் வரக்கூட. இது புதனுடைய வீடு இல்லையா, கால்குலேட்டிவ் மைண்ட். யாருக்கிட்டையாவது ஒரு நிமிஷம் பேசினா கூட இந்த ஒரு நிமிடம் பேசுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் என்பதையும் அதை அங்க வந்து கணக்கு போடும். இந்த காலகட்டம் கன்னிராசிக்கு தொழில் சார்ந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கி உங்க கைக்கு கிடைக்க பெறுவது, வெளிநாட்டு கல்வி மேற்படிப்புக்காக நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணுன்றவங்களுக்கு வங்கிகளிலேயே ஒரு லோன் கிடைப்பது, அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு சிறப்பான தகவல்கள் கிடைப்பது. நீண்ட நாள் ஆயிடுச்சுமா, 40 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, எங்களுக்கெல்லாம் திருமணம் உண்டா அப்படின்றவங்களுக்கெல்லாம் திருமணம் சார்ந்த அமைப்புகள். ஏன்னா லக்னத்துல கேதும் ராகு இருந்தா கூட ஒரு மனசுக்கு நிறைவா இருக்காது. இல்லை ஏற்கனவே திருமணமானவங்க இருந்தா கூட இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு பிரச்சனையெல்லாம் நீக்குவதற்கு இந்த குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு 4 மாதம் கழித்து ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வந்து ஒரு அதை கடந்து வரக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் இருந்தா கடன் அமையும், பணத்தை கொடுத்து புதுசா மாத்துறது, அதே போல வண்டி வாகன சேர்க்கை, பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, வயதில் மூத்தவங்களுக்கு எங்க நிலைமைக்கு நாங்க ஏதாவது ஒரு சின்னதா ஒரு தொழில் செய்யலாமாமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு கூட ஒரு நல்ல வந்து ஒரு தொழில ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கறது. இவ்வளவு இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு ஜீரண சம்பந்தப்பட்ட உறுப்புகள்ல, அதே போல கொழுப்பு கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல, அதே போல ENT சம்பந்தமான பிரச்சனை, இந்த விஷயங்கள்ல உடல் ஆரோக்கியத்துல ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் ஒரு 60 வயதுக்கு மேல கடந்துட்டோம் அப்படின்றவங்கெல்லாம் இப்போ ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே வந்து நம்மளுக்கு லக்னத்துல கேது, நமக்கு 7ல ராகுன்னு வேற சொல்லியிருக்கோம். இது ஒரு சர்பதோஷம். பிறப்பு ஜாதகத்துல இல்லைன்னா கூட இப்ப டிரான்சிட்ல இருக்கும்போது நம்மளுக்கு இந்த சிந்தனை தெளிவும் ஒரு தன்னம்பிக்கை ஒரு தைரியம் இதெல்லாமும் இன்னும் கூட இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து ஒரு புற்று வழிபாடுகளை வைத்துக் கொள்வது, நிறைய தான தர்மங்கள் பண்ணுவது, இதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து சிறப்பா இருக்கும். அதே போல இந்த காலகட்டம் சுவாமி மலை முருகனை வழிபடுவதும் பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபடுவதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல அன்னதானத்துக்கு நிறைய பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். நீங்க ஒரு பருப்பு, எண்ணெய், அரிசி அப்படின்னு இயன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ரொம்ப கோபம் வருது, எனக்கு எதுக்குன்னே தெரியல, ரொம்ப இக்கட்டான சூழலெல்லாம் சமாளிச்சுட்டு வந்துட்டேன், ஆனா இப்ப நல்லாதான் போகுது, ஒரு வேலை கிடைக்குது, வருமானம் வருது, இருந்தாலும் ஒரு குழப்பத்துக்குள்ளேயே சிக்கி கொண்டிருக்கிற அப்படின்றவங்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நீங்க நில ஒளியில தண்ணீர் வைத்து அதை எடுத்து குடிப்பது, அதே போல சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பது, கோளறு பதிகம் படிப்பது, இதெல்லாம் போன்ற இறை வழிபாடுகள்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் வந்து அபரிமிதமாக இருக்கும். குழப்ப நிலை நீங்கிடும். குழப்ப நிலை நீங்கி தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதற்கு அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு இதை தான் உங்களுக்கு அழுத்தி அழுத்தி இங்க குறிப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். அதற்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக இருக்கும். கன்னி ராசி லக்னமும் கனிவான காலத்தை நோக்கி செல்லக்கூடியது. இந்த காலகட்டம் நிறைய தான தர்மம் பண்ணுங்க. யாரிடத்திலையும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைத்து கொள்ளாதீங்க. எதிர்பார்ப்பு இல்லாத பொழுது உங்களுக்கு உறவுகள் விஷயத்தில் ஆகட்டும், அதே போல தொழில் செய்யற இடங்கள்லயே ஆகட்டும், அதே போல அக்கம் பக்கம் ஆகட்டும், எல்லா இடங்கள்லயும் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்கள் நடைபெறும். நிறைய வருமானங்கள் கிடைக்கும். ஒரு 4-5 வகையில வருமானங்கள்லாம் வரும். இதெல்லாம் திட்டமிட்டு செலவு செய்து கொள்ளணும். அதே போல இந்த காலகட்டம் உங்களுக்கு மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் வைத்துக் கொள்ளணும். இதெல்லாம் உங்களுடைய மன திண்மையும் உறுதியும் அதிகப்படுத்தும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்து கொள்ளுங்க. இந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் வைத்து கொண்டோன்னா இதெல்லாம் தைராய்டு வர்றதுக்கு ரொம்ப காரணமாக இருக்கும். இந்த காலகட்டம் மன சார்ந்த பிரச்சனைகள் தான் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கெல்லாம் காரணம். கன்னி இறை வழிபாட்டுடன் ஒரு 4 மாத காலம் வந்து நீங்க பொறுமை காத்து வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப கனிவான காலங்கள். அதாவது நல்ல ஒரு அப்படியே ரொம்ப பெருசா ஆஹா ஓஹோன்னு சொல்லணும்னா கூட இந்த 24 உங்களுக்கு ஒரு வெற்றியின் படிக்கட்டுகள்ல நீங்க ஏறக்கூடுவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுது, உங்களுக்கு திருமணம் குழந்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அதற்கான பலன்களை தரப்போகுதா, இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பையும் மற்றவர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால இயன்ற முயன்ற உடல் உழைப்பு, ஆலோசனை இதெல்லாம் செய்யும் பொழுது இந்த புதன் வந்து பாசிட்டிவ் ஆயிடுவாரு. அதே போல நிறைய நம்ம பேச்சு, நம்ம செயல் எல்லாமே நேர்மறையாக இருக்கும் பொழுது புதன் வந்து பாசிட்டிவாக செயல்பட்டுடுவாரு. அதனால ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் அல்லவா, அப்ப புதனை வந்து இன்னும் சிறப்பாக நம்ம வந்து செயல்பட வைத்து நம்ம வாழ்க்கையில இன்னும் பலன்களை வந்து அதிகப்படியாக பெற்றுக்கொள்ளலாம்.